மன்னன் ஒருவன் கனவு கண்டான். கனவில் மாற்றரசர் படையெடுத்து வந்து அவன் நாட்டை கைப்பற்றுகின்றனர். தலைமறைவாக தப்பி ஓடிய மன்னன் காடுகளில் தஞ்சமடைகிறான். கிழிந்த ஆடைகளுடன் கிராமங்களுக்கு சென்று மாறு வேடத்தில் பிச்சை எடுத்து வாழ்கிறான். உடல் முழுதும் புழுதி படிந்து பரட்டைத்தலை, தாடி, மீசைகளுடன் அடையாளம் தெரியாதபடி மாறிப்போகிறான். இப்படி இருக்கையில் 3 நாள் எங்கும் ஏதும் கிடைக்கவில்லை. கடும் பசியில் தலை சுழல்கிறது, கண் இருள்கிறது. கடைசியில் அந்த வழியே வந்த ஒருவன் பரிதாபப்பட்டு தன்னிடமிருந்த உணவில் கொஞ்சம் எடுத்து இவனது திருவோட்டில் போட்டுவிட்டு போகிறான். நடந்து சென்ற அரசன் ஒரு நீர்நிலையை காண்கிறான். அதில் இறங்கி முகம் கழுவி வாய் கொப்பளித்துவிட்டு சாப்பிடலாம் என்று உணவை கரையில் வைத்துவிட்டு நீர்நிலையில் இறங்குகிறான். அப்போது தடதடவென்று மதங்கொண்ட யானை ஒன்று வெறி பிடித்தது போல் ஓடி வருகிறது. அதன் காலடியில் சிக்கிய அந்த மண் கலயம் தூள் தூளாகி உணவு மண்ணோடு மண்ணாக மிதிப்பட்டு விடுகிறது. மன்னன் கதிகலங்கி போய் பெருங்குரலெடுத்து அழுகிறான். இந்த நிலையில் சட்டென்று கனவு கலைந்து மன்னன் திடுக்கிட்டு எழுந்தான். அவன் மனதில் பெரும் குழப்பம். இப்போது இருக்கிறோமே இது உண்மையா, அல்லது முன்பு கனவு கண்டோமே அது உண்மையா என்று குழம்புகிறான். இக்குழப்பத்துடனேயே அரசவைக்கு வந்த மன்னன் அனைவரிடமும் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டான். இதுவா அதுவா எது என்று. மன்னனின் கேள்விக்கு எவராலும் பதிலளிக்க முடியவில்லை. பின்னர் ஞானிகள் பலரிடமும் மன்னன் இதே கேள்வியை கேட்டான். பெரியவர்கள், பண்டிதர்கள், முனிவர்கள் என்று பலரிடமும் இதே கேள்வி தொடர்ந்தது. அர்த்தமற்ற விளக்கங்களும் மழுப்பலான சமாதானங்களும் மட்டுமே இதற்கு பதிலாக கிடைத்தன. இந்நிலையில் ஒரு நாள் அஷ்டாவக்ரர் அவனது அரசவைக்கு வந்தார். பிறவியிலேயே 8 கோணலான உடம்பு அவருடையது. பார்ப்பவர்கள் கேலி செய்யக்கூடிய உருவமுடைய தோற்றம் கொண்டவர் அவர். எனினும் அவர் முகத்தில் சுடர்விட்ட ஞானம் அனைவரையும் வியப்புற வைத்தது. மன்னன் அவரிடமும் பணிவுடன் கேட்டான். அதுவா இதுவா எது? அதுவே இது, இதுவே அது என்றார் அஷ்டாவக்ரர். மன்னனுக்கு விளங்கவில்லை. அஷ்டாவக்ரர் கூறினார், நீ கண்டாயே பகல் கனவு, அதனை நீ முழுமையாக காணவில்லை. பாதியிலேயே உனது அந்த கனவு கலைந்து விட்டது. அது போன்றதுதான் இந்த வாழ்வும். முழுமையாக எல்லாவற்றையும் முடித்துவிட்டு இந்த உலக வாழ்க்கையை விட்டு கிளம்புகிறவர்கள் என்று யாரும் இல்லை. எல்லாருமே பாதியில்தான் கிளம்புகிறார்கள். கனவிலும் முழுமையாக கனவினை கண்டு முடிப்பவன் எவனும் இல்லை. நனவிலும் முழுமையான வாழ்வு வாழ்ந்து முடித்தவன் எவனும் இல்லை. இரண்டில் எதை நீ முழுமையாக முடித்தாலும் மற்றொன்றும் முழுமையடைந்து விடும்.
அதன் பின் பிறவி பெருங்கடலில் அகப்பட்டு கொண்டு நீ துயர்பட வேண்டியதில்லை. அஷ்டாவக்ரர் கூறியது ஆழமான உட்பொருளை அடக்கியதாகும். ஆசையே துன்பங்களின் காரணம் என்கிறார் புத்தர். மனமே பிறவிக்கு காரணம் என்கின்றனர் சங்கரர், ராமானுஜர் போன்றோர். காலம் காலமாக இறைவனை வழிபட்டவர்கள் பலர் உண்டு. அவர்கள் காலம் பூராவும் அப்படி வழிபட்டு கொண்டேதான் இருக்கிறார்கள். அதே சமயம் காலமெல்லாம் கேளிக்கைகளில் ஈடுபட்டு கண்டபடி திரிந்தவர் திடீரென மனம் மாறி பக்தனாகிறார். அவர் இறைவனின் அருள் பெற்று வரலாற்றிலும் நீங்காத இடம் பெற்று விடுகிறார். அதற்கு என்ன காரணம்? ஒன்றே ஒன்றுதான். மனம் என்ற ஒன்றே ஒன்றுதான் இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. இது நிகழ்த்தும் விந்தைதான் இதெல்லாம். கடலில் மேலாக நீந்துபவன் மேலோடு வந்து விடுகிறான். அதே சமயம் ஆழத்தில் முக்குளிப்பவன் மட்டும்தான் முத்துக்களையும் ரத்தினங்களையும் அள்ளிக்கொண்டு வருகிறான். ஊஞ்சல் ஒன்றை அறையின் இந்த கோடிக்கு இழுத்துவிட்டால் அது தானாகவே அறையின் மறுகோடி வரையிலும் செல்லும். வாழ்வின் வேட்கை, போகம், இன்பம் என்றெல்லாம் இந்த கோடி வரை சென்ற ஒருவன் மனமாற்றம் அடையும் போது தானே அந்த கோடி வரை சென்று விடுகிறான். அதே சமயம் மற்றவர்கள் இந்த கோடிக்கும் செல்வதில்லை, அந்த கோடிக்கும் அவர்கள் செல்ல மாட்டார்கள். அவர்கள் மனதில் பக்தியும் இருக்கும், கூடவே இவற்றால் விளையும் பயன்களில் நாட்டமும் இருக்கும். கொஞ்சம் ஆசை, கூடவே அவநம்பிக்கை, கொஞ்சம் நியாயம், கூடவே அதன் மீது அலட்சியம், கொஞ்சம் பக்தி, கூடவே சுயநலம். இப்படி இதிலும் அதிலுமாக ஊசலாடி கொண்டு எதிலும் முழுமையின்றி தவித்து முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இவர்களின் மனம் இருக்கும். இரு பக்கமும் ஊசலாடும் சஞ்சல மனதிற்கு திருதராஷ்டிரனை உதாரணமாக காட்டுவார்கள். துரியோதனனுக்கு பட்டம் கட்ட வேண்டும் என்பதே அவனது ஆசை. அதே சமயம் தன் பெயரும் கெட்டுவிடக்கூடாது என்ற கவலை அவனுக்கு. தர்மமும் அதர்மமும் கலந்த உள்ளம் அவனுடையது. பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் எரிந்து சாம்பலாகி விட்டனர் என்ற செய்தி வந்தபோது அவனுக்கிருந்த மனநிலையை வியாசர் வர்ணிக்கிறார். கோடை காலத்தில் மலையில் உள்ள சுனையானது மேலே வெதுவெதுப்பாகவும் ஆழத்தில் குளிர்ச்சியுடனும் காணப்படுவது போல் திருதராஷ்டிரனின் மேல் மனம் துக்கத்துடனும் ஆழ்மனம் திருப்தியுடனும் காணப்பட்டது. இத்தகைய ஊசலாட்ட மனம் வேதங்களை ஓதுவதாலோ நியம நிஷ்டைகளில் ஈடுபடுவதாலோ ஒன்றிவிடாது. முழு நம்பிக்கையுடன் இறைவனை சரணடைவதன் மூலமே இவர்கள் மீட்சி பெற முடியும். யாகம், யோகம், நலம் இவற்றை விட எல்லாம் நீயே, நீ பார்த்துக்கொள் என்று சரணடைவதுதான் சிறந்த வழி. எவனொருவன் சகலத்தையும் விட்டு என்னையே சரணடைகிறானோ அவனை நான் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். இதையே படிக்கிறோம், இதையே கேட்கிறோம், இதையே பேசுகிறோம். எனினும் ஒரு கணம் கூட எவரும் இதை பின்பற்றுவதே இல்லை. இதை அழுத்தம் திருத்தமாக பின்பற்றியவள் ஆண்டாள் ஒருத்திதான். அதையே அவள் பிறருக்கு எடுத்தும் சொன்னாள்.
உற்றோருமேயாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் என்று. அதனாலேயே பெரிய மகானான பெரியாழ்வார் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே திருவரங்கத் திருவில் இரண்டறக் கலந்து அவருக்கும் எட்டாத பாக்கியத்தைப் பெற்றுக் காட்டினாள் அவள்.